கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினொன்று, ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துபவர்களின் கூட்டம் மிகுதி. ஆண்டவர் வசனம் தந்தார். இதை தாவீது எழுதுகிறார், ஆண்டவர் வசனம் தந்தார் என்று. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி ஒன்றிலே, உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அதே சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினாலு விதமாய் கூறுகிறது, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அதே சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனம், அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். இப்படியாக தாவீது தேவனுடைய வசனத்துக்கு காத்திருக்கிறார். தேவனுக்கு என்ன வார்த்தையை கொடுக்க போகிறார், என்ன வசனத்தை நமக்கு கொடுக்க போகிறார் என்று காத்திருக்கிறார். தேவனுடைய சமூகத்திலே பாதத்திலே அவர் காத்திருக்கிறார். அவர் காத்திருந்தபடியே தேவன் அவருக்கு என்ன செய்தார்? வசனம் தந்தார். அதைத்தான் சங்கீதம் அறுபத்தெட்டு பதினொன்றுல சொல்கிறார், ஆண்டவர் வசனம் தந்தார் என்று. இந்த வேதத்திலே தேவன் நமக்கு வசனங்களை, வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். நாம் ஒருவேளை சில நேரங்களில் கலங்கி தவிக்கலாம், சில பிரச்சனைகளின் ஊடே நாம் சென்று கொண்டிருக்கலாம். நமக்கு யார் ஒரு வழிகாட்டுவது, நம்மை சரியாக நேர்த்தியான பாதையிலே யார் நம்மை வழிகாட்டுவது என்று திகைக்கலாம். ஆனால் தேவனுடைய வசனம் நம்மை சரியான வழியிலே நம்மை கொண்டு செல்லும். அவருடைய வார்த்தைகள், வசனம், தாவீதைப் போல தேவனே எனக்கு ஒரு வார்த்தையை தாரும், வசனத்தை தாரும் என்று காத்திருக்கும் போது நம்மை சரியான பாதையில் நடத்த அவர் நிச்சயமாக வசனத்தை தந்துடுவார். ஏனென்றால் இந்த வேதம் பிதாவாகிய தேவனால் எழுதப்பட்டது, குமாரனாகிய கிறிஸ்துவினால் எழுதப்பட்டது, பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டது. மூவருடைய வார்த்தைகளை நாம் இதில் பார்க்கலாம். பிதாவாகிய தேவன் மோசே மூலமாய் கற்பனைகள், நியாயப்பிரமாணங்கள், கட்டளைகள் இவற்றையெல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களை அவர் தந்திருக்கிறார். மோசே சொல்கிறார் உபாகமம் பத்து நாளிலே, முன்னே சபை கூடி வந்த நாளில் கர்த்தர் மலையில் அக்கினி நடுவிலிருந்து உங்களுக்கு விளம்பின பத்து கற்பனைகளையும் அவர் முன் எழுதியிருந்த பிரகாரம் அந்த பலகைகளில் எழுதி அவைகளை என்னிடத்தில் தந்தார். கற்பனைகளை, நியாயப்பிரமாணங்களை, நாம் எப்படி வாழ வேண்டும், இந்த உலகத்திலே எப்படி குற்றமற்றவர்களாக பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற கற்பனைகளை, பிரமாணங்களை எழுதி மோசேயின் கையிலே அவர் தந்தார். மோசே சீனாய் மலையில் ஏறி இருக்கும்போது அந்த மலை முழுவதும் கர்த்தருடைய மகிமையினால் ஒரு புகைக்காடாய் காணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது யாத்திராகமம் இருபது பதினெட்டிலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அனுபவத்தை மோசே சொல்கிறார். உபாகமம் முப்பத்தி மூணு ரெண்டில், கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார், பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடே பிரசன்னமானார். அவர்களுக்காக அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது.
அந்த சீனாய் மலையிலே பதினாயிரமான பரிசுத்தவான்களோடு இறங்கினார். ஆகவே அந்த இடம் முழுவதும் கர்த்தருடைய மகிமையால் புகைக்காடாய் நிறைந்ததை நாம் பார்க்கலாம். எந்தெந்த பரிசுத்தவான்கள் அவரோடு கூட வந்தார்களோ அது நமக்கு தெரியாது. ஆனால் பதினாயிரம் பரிசுத்தவான்களோடே வந்தார் என்று மோசே எழுதியிருக்கிறார். இப்படியாக பிதாவாகிய தேவன் நமக்கு வசனத்தை தந்திருக்கிறார். குமாரனாகிய கிறிஸ்துவ கூட இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் நமக்கு அநேக உபதேசங்களை, போதனைகளை கொடுத்திருக்கிறார். அவரும் மலை பிரசங்கத்திலே நாம் பார்க்கும்போது நாம் எப்படியாக வாழ வேண்டும் என்ற காரியங்களை அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். மேலும் பரலோக ராஜ்யத்தை பற்றி, தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி, நித்திய ஜீவனை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறார். பேதுரு சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று பேதுரு சொல்வதை நாம் பார்க்கலாம். அந்த நித்திய ஜீவ வசனங்களை இயேசு கிறிஸ்து நமக்காக தந்திருக்கிறார். யோவான் ஐந்து முப்பத்தொன்பதிலே பார்க்கும்போது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. பாருங்கள், வேத வாக்கியம், வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று தேவன் நமக்கு எழுதி வைத்துட்டு போயிருக்கிறார். அதுபோல் இந்த வேதம் எல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டது என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழிலே வாசிக்கிறோம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பதற்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கு. எதுக்காக? சரியான உபதேசத்தை நாம் புரிந்து கொள்ள, கடிந்து கொள்ளுதல். நாம் ஒரு தவறான பாதையிலே யாராவது சென்றால் இந்த வேத வசனத்தை வைத்து அவளை கடிந்து கொள்ளவும் அவளை சீர்திருத்தவும் நீதியை படிப்புகளுக்கும் இந்த வேத வசனங்கள் நமக்காக எழுதப்பட்டிருக்குது. அவைகளெல்லாம் நமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படியாக பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேதத்திலே வசனங்களை, வார்த்தைகளை எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். ஓசியா எட்டு பன்னெண்டு சொல்கிறது, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். தேவன் நமக்கு மகத்துவங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். எல்லாரும் அதை அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள். இந்த வேதத்தை வாசித்து தியானித்து அதில் கொடுக்கப்பட்டவைகளின்படி நாம் நடக்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே இந்த வேத வசனங்களை நாம் அற்பமாய் எண்ணாமல், அவர்களை அசட்டை பண்ணாமல் ஒவ்வொரு வசனங்களையும் வார்த்தைகளையும் ஆராய்ந்து பார்த்து தியானித்து அவர்களை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நித்திய ஜீவனை, ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தரின் வசனமாகிய இந்த நல்ல ஈவு நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் இப்படிப்பட்ட நல்ல ஈவை, வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.